வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்குமே மெசேஜ் வந்து ரிசீவ் ஆகிட்டுருக்கும். வராதவங்களுக்கு வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு வர சான்சஸ் இருக்குது. அப்படி வரல அப்படிங்கிற பட்சத்தில் second list விடுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வரலாம், எதிர்பார்க்கலாம் நம்ம. இது வந்து எந்தெந்த அடிப்படையில் எடுக்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி itk ஆப்பில் தன்னார்வலர் சுய விவர படிவம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கோம். அதை நம்ம ஃபில் பண்ணியிருப்போம். அதை வந்துட்டு நம்மளோட கல்வி தகுதியில் கொடுத்துருப்போம், நம்ம என்ன என்ன படிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பர்டிகுலராக அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டாக முடித்தவங்கள ஸ்பெசிஃபிக்காக அவங்களுக்கு மட்டும் மெசேஜ் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் D C A, computer science, B S C computer science அது மாதிரி நீங்கள் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்பெசிஃபைடாக மெசேஜ் ரிசீவ் ஆகுது. ஸோ மற்றவங்களுக்கு வரல, நான் அதை முடிச்சிருக்கேன், பட்டு கொடுத்துருக்கேன், அதை தான் கொடுத்துருக்கேன், ஆனால் எனக்கு மெசேஜ் வரலன்னா கண்டிப்பாக வருத்தப்படாதீங்க. second list இது முடிஞ்சு அடுத்து கொஞ்சம் டைமுக்கு அப்புறம் அடுத்து second list விடுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஹோப்பை விட்டுறாதீங்க. வந்தவங்க நல்லபடியாக எக்ஸாமை எழுதுங்க. ஸோ மேக்ஸிமம் நாளைக்கு நாளைய டேட்டில் தான் எல்லாருக்குமே வந்திருக்கு. இருபத்தொம்போதாந்தேதி தான் அட்டன் பண்ண சொல்லி காலைல மார்னிங் லெவன் ஓ கிளாக் போல் eleven to twelve o'clock வரையும் தான் அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கட்டாயம் எல்லாருமே மெயிலை செக் பண்ணுங்கள். மெசேஜ் ஏதாவது அன்வான்ட் மெசேஜ் இருந்ததுன்னா டெலீட் பண்ணுங்கள். ஏன்னா புதுசாக மெசேஜ் வந்துட்டால் அன்வான்ட் மெசேஜ் இருந்தால் கூட நமக்கு தெரிய சான்சஸ் கம்மி. அதனால் தேவையில்லாத மெசேஜஸ்லாம் ஏதாவது இருந்ததுன்னா டெலீட் பண்ணி ரெஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிங்க ஃபோனை. ஸோ வந்தவங்க எக்ஸாமை நல்லபடியாக பண்ணுங்கள். காலைல பதினோரு மணிக்கு ஓப்பன் ஆகும். பதினொன்று டு பன்னெண்டு வரையும் தான் அந்த லிங்க்கை நம்ம யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் அந்த லிங்க்கை வந்து யாருக்கும் ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. எதுவும் முறைகேடுதல் நடக்கக்கூடாது, யாரோட ரெக்கமெண்டேஷனும் இருக்கக்கூடாது. உங்களோட சுய அறிவுக்கு என்ன எட்டுதோ அதன்படி அந்த பரீட்சை எல்லாருமே எழுதுங்க. நமக்கு என்ன கிடைக்கணுன்னு இருக்கோ கட்டாயம் அது கிடைக்கும். ஸோ டைமிங் மிஸ் ஆகிடுச்சு, நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லாதீங்க. ஒரு அலாரமாவது வச்சுக்கோங்க. அந்த டைமில் கரெக்டாக போய் மெயிலை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி எக்ஸாம் நல்லபடியாக எழுதுங்க. எல்லாருக்கும் ஆல் the best. வராத சிஸ்டர்ஸ் ஒன்றுமே யோசிக்க தேவையில்ல, கட்டாயம் second list கூப்பிட்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போதைக்கு வரும், வெயிட் பண்ணி பாருங்கள். இது வந்து எது சம்மந்தமாக இதில் கேட்பாங்க கொஸ்டின்ஸ் அப்படின்னா ஈஸியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரே எக்ஸாமில் ச கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணுறது கிடையாது, கிட்டத்தட்ட ரெண்டு மூணு எக்ஸாம் கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஒரு எக்ஸாம் மட்டும்தான் ஆன்லைனில் இருக்கும். அடுத்தடுத்து நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போயிட்டு எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு க்ரோம் நம்ம செல்லில் இருக்கும், அந்த க்ரோமை வந்து update பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஆண்ட்ராய்டு வெப் வியூன்னு சொல்லிவிட்டு கூகுளில் அதை வந்துட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அதையும் update பண்ணி வச்சுக்க சொல்கிறாங்க. ஸோ அது வந்து எக்ஸாம் எழுத யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட லேப்டாப் கம்ப்யூட்டர் இருந்ததுன்னா ஒரு ரொம்ப யூஸ்டு தான், நீங்கள் அதை யூஸ் பண்ணி எழுதலாம். இல்லைங்கிற பட்சத்தில் don't worry, நம்ம மொபைலே யூஸ் பண்ணலாம். மொபைலை வந்து டெஸ்க்டாப் சைடு, அதாவது கம்ப்யூட்டரில் நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோமோ அது மாதிரி டெஸ்க்டாப் சைடில் போட்டு நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள்.
லேப்டாப் கம்ப்யூட்டர் இருந்தால் தான் அந்த எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நம்ம ஃபோன்லேயே யூஸ் பண்ணி எழுதலாம். நீங்கள் வந்து அந்த குரோமை update பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக அதெல்லாம் update பண்ணிவிட்டு நீங்கள் டெஸ்க்டாப் சைடில் போட்டு நல்லபடியாக எக்ஸாம் கரெக்டாக பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையும் தான் அந்த லிங்க் ஓப்பன் ஆகும். அதுக்கு மேலே ஓப்பன் ஆகாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ ஷார்ப்பாக பதினோரு மணிக்கெலாம் போயிட்டு எக்ஸாம் நல்லபடியாக எழுதி முடிங்க. ரிசல்ட் என்ன வேணாலும் இருக்கட்டும், ஆனால் ஃபஸ்ட்டு கலந்துக்கணும். வராத சிஸ்டர்ஸ் don't worry, கண்டிப்பாக second list விடுறதா சொல்லியிருக்காங்க, அப்போது பார்த்துக்கலாம். ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்டாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நார்மலாக தான் இருக்கும், ரொம்ப எக்ஸாம் ரொம்ப டஃப்பான கொஸ்டின்ஸ்லாம் இருக்காது, பேசிக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப நம்ம போட்டு டென்ஷன் ஆகிக்க வேணாம். தெரிஞ்ச கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுங்கள், எல்லா கொஸ்டின்ஸுமே அட்டன் பண்ணுங்கள். இது முடித்ததுக்கப்புறம் அடுத்தடுத்து என்ன படிக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட சேனலில் நான் update பண்ணுறேன். மேக்ஸிமம் எயித்தில் உள்ள மேக்ஸ் பார்க்க சொல்கிறாங்க, டென்த்தில் உள்ள எல்லா சப்ஜெக்ட்டும் கவர் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் கம்ப்யூட்ரு எடுக்கணும்னு பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. டென்த்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு ஒரு கோர்ஸ் இருக்கிறதாவே எனக்கு தெரியல. மேபி இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு தான் இருக்குது, டென்த்துலேயும் இருக்கா, அது சார்ந்த ஒரு வேலை டாபிக் இருக்குது, சப்ஜெக்ட் இருக்கா என்னென்னு சரியாக எனக்கு தெரியலை. ஸோ இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ எட்டாவது மேக்ஸ், எயித்து ஸ்டாண்டர்டோட மேக்ஸ் கவர் பண்ணணுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து என்னங்கிறத நான் update கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த எக்ஸாமை நல்லபடியாக பண்ணுங்கள். Best of luck, all the best. வராத சிஸ்டர்ஸ் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே செகண்ட் லிஸ்ட்டில் மெசேஜ் வரும். நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. Thank you. நன்றி நன்றி, வணக்கம்.